ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய விவி பிஸ்னஸில் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சில தகவல் நான் சொல்லிடுறேன். நம்ம my V V த்ரீயை நம்ம காப்பி அடித்து இந்த பிஸ்னஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாதுங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆன்லைனில் ஒரு டூ இயர்ஸாக நம்ம பிஸ்னஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆஃப்லைன்லேயும் பண்ண போகிறோங்க. அதாவது ஒவ்வொரு மாவட்ட ரீதியாக நம்மளுடைய ஓன் ப்ராடக்ட் மற்றும் நண்பர்கள் நீங்கள் ரெடி பண்ணக்கூடிய ப்ராடக்ட்டுக்கு எல்லாமே நாம் ஃபுட் லைசன்ஸ் வாங்கி நம்ம சேல் பண்ண போகிறோங்க. அதேமாதிரி ஃபுட் மட்டும்தான் நம்ம சேல் பண்ணுறோங்கன்னா கெமிக்கல் ஐட்டமும் நம்ம சே சேல் பண்ணுறோங்க. அதாவது வாஷிங் பவுடர், பெனாயில், ஓகேங்களா. இதுமாரியும் பெண்கள் நீங்கள் வந்து ரெடி பண்ணி நம்மளுடைய கம்பெனிக்கு நீங்கள் அனுப்பலாம். நம்ம ஆன்லைன்லேயும் சேல் பண்ணுவோங்க. அதேமாரி ஆஃப்லைன்லேயும் நம்ம வந்து சேல் பண்ணுவோங்க. ஆஃப்லைன்னா அந்தந்த மாவட்டத்தில் நம்மளுடைய வாடிக்கையாளர்கள் நண்பர்கள் நீங்கள் இருக்கிறீங்க. நீங்கள் இந்த பிஸ்னஸ் வந்து நீங்கள் செஞ்சு தர போகிறீங்க. இதில் வரக்கூடிய லாபத்தை நீங்கள் ஈட்ட போகிறீங்க. இதுக்கு முதலீடுன்னு பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி பெண்களுக்கு முற்றிலும் முதலீடு ஃப்ரீ தான். நீங்கள் வந்து விற்பனை பண்ணி இதில் உள்ள அந்த லாபம் நீங்கள் எடுத்து போக அதோடைய அசலை வந்து நீங்கள் நமக்கு ரிட்டர்ன் அனுப்புகிறீங்க. அதுக்கு மறுபடியும் உங்களுக்கு பொருள் வரும். ஓகேங்களா. உங்களுக்கு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா முதலீடாக பொருட்கள் வந்து நம்ம அனுப்புவோங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக வந்து வெரிஃபை பண்ணிட்டு நீங்கள் உண்மையிலேயே வந்து மாற்றுத்திறனாளி, உண்மையிலேயே நீங்கள் வந்து பாதிக்கப்பட்டீங்க, உண்மையிலேயே நீங்கள் வந்து இந்த பிஸ்னஸை வந்து எடுத்து மெனக்கட்டு நீங்கள் செய்வீங்க அப்படின்னா நம்ம கட்டாயம் உங்களுக்கு இலவசமாக நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோங்க. ஓகேங்களா. இது என்ஜிஓ சார்பில் ஒவ்வொரு மாவட்டத்துலையும் தொழில் பயிற்சியும் அமைச்சு கொடுத்து அங்கே நீங்கள் வந்து இந்த கெமிக்கல் சார்ந்த பெனாயிலு, சோப்பு, ஊதுபத்தி மற்றும் கற்பூரம், சாம்பிராணி, இதுமாரி பாக்கு மட்டையை அடித்தல், பிளாஸ்டிக் கவர் நான் பெரும்பாலும் தவிர்த்துட்டு வரேன். ஏன்னா பிளாஸ்டிக் வந்து நம்ம இயற்கைக்கு வந்து அது எதிர்ப்பானது. அதனால் நான் பிளாஸ்டிக் ஒன்றை மட்டும் நான் அவாய்ட் பண்ணிடுவேன். மறுபடியும் நேச்சுரல் என்னென்ன முடியுமோ அதெல்லாம். அப்போ என்ன இது பிளாஸ்டிக் இல்லையான்னு கேட்பீங்க. இது வந்து ரீயூஸ் பிளாஸ்டிக். இதை வந்து நீங்கள் சேல் பண்ண முடியும். இந்த ரொம்ப பிளாஸ்டிக்காக வைக்கிறதெல்லாம் நம்ம வந்து அந்த பிளாஸ்டிக் டம்ளர்லாம் யூஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, யூஸ் அண்ட் த்ரோ தான். அங்கங்கே காற்றுல அடிச்சுட்டு போய் விலங்குகளுக்கு மற்றும் பூமிக்கு வந்து மாசாயிருது. இதுமாரி ரீயூஸ்டு பேப்பராக இருந்தால் மறுபடியும் வந்து அது வந்து ரீசர்க்கிளுக்கு போகுது. அதனால் சரி, இன்றைக்கி நம்மளுடைய விவி பிஸ்னஸில் நம்ம என்ன பிஸ்னஸ் மாடல் அப்படின்னு நம்ம வந்து நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்லிடுறேன். அதாவது இது எல்லாமே வந்து ஒவ்வொரு மார்க்கெட்லேயும் கிடைக்கக்கூடிய பொருள் தான். ஓகேங்களா. மார்க்கெட்டில் என்ன விலையோ அதே விலைக்கு தான் நீங்களும் சேல் பண்ண போகிறீங்க. நம்ம ஹோல்சேலாக இருக்கிறதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே கமிஷன் தராங்க. அதில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கமிஷன்ஸ் உங்களுக்கு வந்து நான் கொடுத்துறேன். அதாவது எனக்கு வரக்கூடிய லாபத்தில் உங்களுக்கு ஐம்பது சதவீதம். இதில் என்னுடைய ஓன் ப்ராடக்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் என்னுடைய அந்த லாபம் அது உங்களுக்கே கூட நான் டேரெக்டாக கொடுத்துருவேன். எனக்கு தேவை வந்து பார்த்திங்கன்னா அந்த பொருள் விற்பனை பண்ணி ஃப்யூச்சரில் அது வந்து பெரிய அளவுக்கு நம்ம கம்பெனி மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து எனக்கு லாபம் இல்லாமல் அந்த செய்யக்கூடிய பொருட்கள் அப்படியே வந்து நம்மளுடைய ஓன் ப்ராடக்ட்டை நீங்கள் சேல் பண்ணி அதில் வரக்கூடிய லாபத்தை டேரெக்டாகவும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா. இதுமாரி ஒவ்வொன்றுக்கும் எவ்வளோ கமிஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும், எவ்வளோக்கு நீங்கள் விற்கலாம். அப்படி விற்க முடியல அப்படின்னா அதான் சொல்கிறீங்களா, பணம் இல்லாமல் நீங்கள் வாங்கி சேல் பண்ணுறீங்க, எது நல்லா போகுதோ அதை மறுபடியும் மறுபடியும் வாங்கி சேல் பண்ணுங்கள். சேல் போகாத ரிட்டர்ன் எனக்கு அனுப்பிடலாம், அல்லது நாங்கள் வந்து எடுத்து வேறு இடத்துக்கு மறுபடியும் அனுப்புவோங்க. ஓகேங்களா. அதில் எக்ஸ்பைரி டேட்டு வந்து ஒரு குறிப்பிட்ட ஆறு மாதம் டு ஒரு வருடம் வரைக்கான ஒரு பொருட்கள் தான் நாம் வந்து சேல் பண்ணுறோங்க. அதை தாண்டி கெமிக்கல் ஐட்டம்லாம் வந்துட்டிங்கன்னா ஹெர்பல், குப்பைமேனி சோப்பு இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணு வருஷம் நீங்கள் ஸ்டாக் வச்சுருக்கலாம். ஓகேங்களா. சோப்பு எந்த அளவுக்கு வந்து ஸ்டாக் இருக்க இருக்க நமக்கு வந்து பெனிஃபிட்ஸ் அது உள்ள கெமிக்கல்லாம் ரொம்ப ரொம்ப டவுன் ஆயிரும். இது கெமிக்கல் கம்மியான ஒரு சோப்பு தான், ஹெர்பல் சோப்பு தான், குப்பைமேனி சோப்பு, இப்போ பியூர் குப்பைமேனி அண்டு கோகோனட், அந்த கேட்டிக் சோடான்னு சொல்லுவாங்க, கே கேசிக் சோடா. அதாவது கொஞ்சம் நல்லா நுரத்தன்மை, அதாவது திக்னஸ் பண்ணுறதுக்காக. மற்றபடி பிராண்டட் விட இந்த ஹெர்பலில் கெமிக்கல் அளவு கம்மி தான், ஓகேங்களா? இதுமாரி ஒரு சில பொருட்களும் இருக்குது. சரி, இப்போ என்னென்ன பொருட்களுங்கிறத நான் லான்ச் பண்ணிடுறேன். அதாவது எங்கள் மாவட்டத்தில், நான் சேலம் மாவட்டம், சேலம் மாவட்டத்தில் மட்டும் பெரும்பாலும் இது வந்து சேலில் இருக்கும். அதாவது அமுதம் ஹெல்த் மிக்ஸ்டு, ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மாவட்ட ரீதியாக நீங்கள் வந்து வீடு வீடாக போய் கூட சேல் பண்ணலாம். குழந்தைகள் முதல் பெரியவங்க வரை இளைஞர்கள் அனைவரும் சத்து குறைபாடுகள் பாதிக்கப்பட்டீங்க. இது வந்து சாப்பிடலாம். முளைக்கட்டிய தானியம் முதல் முறையாக, ஓகேங்களா? இது வரைக்கும் நாங்கள் வறுக்கப்பட்ட தானிய வகைகள் இருக்கும். முளைக்கட்டியது வந்து யாரோ ஒருத்தர் யூடியூப்பில் கொடுத்துட்ருப்பாங்க. ஆனால் ஒரு பிராண்டடாக அமுதம் கம்பெனியில் நீங்கள் லீகலாக இதை வந்து சேல் பண்ணலாம், ஓகேங்களா? இது வந்து எதுவும் ஆயுர்வேதா கேப்சூலு, சித்தா கேப்சூல் அப்படிலாம் கிடையாதுங்க. உணவே வந்து ஃபுட் லைசன்ஸோட தான் இங்கே வந்து மூவ் பண்ணுறாங்க. இது நாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கம்பெனிலேருந்து கொள்முதலாக வாங்கி நம்ம மாவட்ட ரீதியாக வந்து நம்ம சேல் பண்ண போகிறோங்க. இந்த பிராண்டடை பிராண்டடை நீங்களே கூட வாங்கி சேல் பண்ணுறதா இருந்தாலும் இதில் வந்து பார்த்திங்கன்னா அமுதம் சத்து மாவில் கீழே வந்து எங்களுடைய வெப்சைட், அதாவது ஜிமெயில் ஐடி, கான்டாக்ட் எண்ணு, அட்ரஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் நம்மளே தான் வந்து நாடணும், நம்மகிட்டே தான் வாங்கணும் அப்படிலாம் கிடையாது. நீங்களே கூட இதை எடுத்து பிஸ்னஸாக நீங்கள் கூட பண்ணலாம். உங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுவார் நம்ம நண்பர் தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட தான் நீங்கள் வாங்கணும் கிடையாது. நீங்கள் வாங்குற பொருள் நீங்கள் ஆன்லைனில் வாங்க போகிறீங்களா, அது நம்மகிட்ட வாங்கும்போது எங்களுக்கு லாபம் வருது. அந்த லாபத்தை நம்ம போல் நண்பர்கள் நான் வந்து எங்களுக்கு ஒரு உதவியாக செய்கிறேன், ஓகேங்களா? இதில் நான் பிழைக்கிறேன்னா நான் கட்டாயம் பிழைப்பேன். ஆனால் இப்போ பிழைக்க முடியாது. இப்போ வந்து என்னோடய பிஸ்னஸ் வளர்ந்தால் போதும், உங்களோட நட்பு வளர்ந்தால் போதும். உங்கள் மூலியமாக ஃப்யூச்சரில் நான் பெரிய அளவுக்கு, அதாவது ஒரு நண்பர் மூலியமாக எனக்கு ஒரு ரூபா கிடைக்குதுன்னா ஆயிரம் நண்பர் சேர்த்துனா ஆயிரம் ரூபாய் எனக்கு அன்னை வருமானம், ஓகேங்களா? அதுமாதிரி சிறுதுளி பெருவெள்ளம், ஒரு ரூபா சாம்புக்காரன் தான் நீங்கள் பணக்காரன். அதுமாரி எனக்கு ஒரு ரூபா இருந்தால் போதுங்க கூட. மற்றபடி இதில் வந்து மீதி ஒரு இருபது ரூபா பத்து ரூபா உங்களுக்கு லாபம். அதாவது நம்ம வீடியோவில் வந்து வெளிப்படையாக சொல்ல முடியாது. மற்றும் டிஸ்ட்ரிபியூட்டராக எடுக்கிறீங்க, மாவட்ட ரீதியாக டிஸ்ட்ரிபியூட்டர் எடுக்கிறீங்க அல்லது ரீட்டெயிலராக உங்கள் கடையில் வந்து சேல் பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ இதில் எவ்வளோ ப்ராஃபிட் நிற்கும், அந்த எம்ஆர்பிலேருந்து நீங்கள் எவ்வளோ லாபம் வச்சு விற்கலாம், நீங்கள் வந்து குறைச்சி விற்கலாம். ஏ ஏற்றினா எம்ஆர்பி தாண்டி விற்கக்கூடாது. ஆனால் குறைச்சி உங்களோட விருப்பம், நீங்கள் குறைச்சி கொடுக்கலாம். ஆனால் உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு லாபம் இதில் நிற்கும். அது எவ்வளோ நிற்குங்கிறது நான் உங்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்குறேன். இதை எடுத்து நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை. இது எங்கள் சேலம் மாவட்டம் தான். நான் பெரும்பாலும் சேலம் மாவட்டத்தில் ஒரு குட் ப்ராடக்டை மட்டும்தான் நம்ம வந்து லான்ச் பண்ண போகிறோங்க. அது ஃப்யூச்சரில் நம்மளுடைய ஓன் ப்ராடக்ட்டும் என்னென்னங்கிறதையும் லான்ச் பண்ணுவேன். சர்க்கரை, ஓகேங்களா? நாட்டு சர்க்கரையும் நம்மகிட்ட வந்து இருக்குது. இதெல்லாம் எப்படி பிஸ்னஸ் மாடலாக உங்களுக்கு வந்து அடுத்த கட்ட மாடலாக பே பண்ணி நீங்கள் வந்து இந்த பிஸ்னஸில் லாபம் பார்க்குறதுக்கான மாடல் கொஞ்சம் பொறுத்துக்குங்க. நான் இந்த வீடியோவில் இறுதியில் சொல்கிறேன். இது நாட்டு சர்க்கரை, ஓகேங்களா? நாட்டு சர்க்கரையும் ஃபுல்லாக நம்மகிட்ட இருக்குது. எப்போனாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். எல்லாமே பல்காக வந்து வாங்க ஆரம்பிச்சுட்டேன், ஆர்டர் போட்டாச்சு. அடுத்தது வேலவன் உப்பு, ஓகேங்களா? சுத்தி முறை செஞ்ச சால்ட், ஓகேங்களா? நோய்வாய் இன்றி உடம்புல உப்பளவு அதிகரிக்கக்கூடாது அப்படின்னா சுத்தி முறை செஞ்ச உப்பு வந்து நம்மளுடைய ஹெர்பல் ப்ராடக்டில் விவி ஆர்கானிக் ஃபுட்டில் வந்து வரப்போகுது.
அதை நீங்கள் கட்டாயம் நீங்கள் வந்து பெற்று பயன்பெறலாம். அதெல்லாம் வந்து ஒன் பை ஒன்னாக வரும். அதேமாரி ஒரு சில ஆயுர்வேதா எண்ணெய் அதுக்கான லைசன்ஸ் அப்ளை பண்ணிக்கிறேங்க, ட்ரேடிங் லைசன்ஸு. இதில் வந்து பார்த்திங்கன்னா கற்றாழை, அது சாரி முடக்கற்றான் தைலம், கை கால் மூட்டு வலிக்கு. அதை தாண்டி ஆயிலில் விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், வேப்பெண்ணெய், நீங்கள் கடுகெண்ணெய், எந்த ஆயிலாக இருந்தாலும் நீங்கள் நம்மகிட்ட வாங்கிக்கலாம். அப்படி நம்மகிட்ட கிடைக்கலனா கூட நம்ம கேதர் பண்ணி கொடுப்போங்க நாட்டு மருந்து கடையிலையோ அல்லது நம்மளுடைய பக்கத்தில் அருகாமையில் உள்ள எத்தனையோ எண்ணெய் ஆயில் கம்பெனிலாம் இருக்குது, நாங்கள் அங்கே வந்து வாங்கி தருவோங்க. அதுமாதிரி தேங்காய் சிரட்டை, தேங்காய் சிரட்டைங்கிறது என்னென்னு தெரியும் உங்களுக்கு. ஃபேஸ் க்ரீமாக யூஸ் பண்ணலாம், ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அண்ட் அதை தாண்டி சின்ன சின்ன ஹெல்த்தி, அதாவது சுக்கு ராசம் ராஜம் சுக்கு காப்பி, இது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் நினைக்கிறேன். இதுமாரி சின்ன சின்ன ஒரு உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்து, தலைவலி போகிறதுக்கான தைலங்கள் மற்றும் ஜலதோஷம் பிடிக்காமல் இருக்கிறதுக்கான ஒரு சில சூப்பு பொடிகள் எல்லாமே லீகல் சர்டிஃபிகேட்டோட, ஓகேங்களா. இது நான் தயாரிக்கிறது கிடையாது. ஒரு சில பொருட்கள், ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பொருட்கள் வந்து நம்மளோட ஓன் பொருள்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பொருள் நான் வந்து மற்ற வந்து வாங்கி தான். ஏன்னா நமக்கு வந்து டைம் கிடையாது, எல்லாமே செய்ய முடியாது. அதனால தான் நம்ம என்னென்னா ஒரு பிஸ்னஸ் மாடலாக நீங்கள் இதை செய்யறதுக்கு விருப்பப்படுறீங்க, நம்ம வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதேமாரி நம்ம ஒன் பை ஒன்னாக சொல்லுவாங்க, எல்லாத்துக்கும் ட்ரைனிங் கொடுப்போங்க. தேவைப்படுற அளவுக்கு ஆர்டர் பெற்றுட்டு அதன் பிறகு உங்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதுக்கான மூலப்பொருள் கொடுப்போங்க. நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணி அதை வறுத்து பொடியாக்கலாம் அல்லது அதை பாக்கெட் பண்ணலாம். இதுமாரி வந்து மல்டி பிஸ்னஸாக. ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆள் பற்றாக்குறையை நம்ம போக்கணும், உங்களுக்கு சம்பளமும் கொடுக்கணும். இது வந்து ஒரு பிஸ் பிஸ்னஸாகவும் மாற்றணும். அப்படிங்கும்போது உங்களுக்கு ஃப்ரீ டைமில் பார்ட் டைமில் இதை செய்யலாம். வீட்டு உள்ள பெண்கள் உங்கள் மாவட்டத்தில் எனக்கான ஒரு சில பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து எனக்கு விலை கம்மியாக இருக்கும், ஓகேங்களா. அங்கே நாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணி அப்படியே உங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்து அங்கேருந்து நீங்கள் வந்து நம்ம சொல்லக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் நீங்கள் டெலிவரி பண்ணலாம். இது மறுபடியும் எங்களுக்கும் அனுப்பலாம், ஓகேங்களா. ஏன்னா இங்கே வந்து மறுபடியும் கொரியர் ரெண்டு கொரியர் பண்ணாமல் டேரெக்டாக ஒரு இடத்துக்கு போகிற அளவுக்கு நம்ம வந்து மெத்தட் பண்ணுறோம். ஒவ்வொரு கடைக்கும் நம்மளுடைய பொருட்கள் இருக்கிற மாரி நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. அதுக்கான பொருள் மாடல் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஓகேங்களா, எல்லாமே பார்த்துருப்பீங்க. இதில் இன்னொரு மாடல் நம்ம வந்து அறிவிக்கிறோங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆயிரம் ரூபாய் நீங்கள் இதை கட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அரை கிலோ சத்து மாவு, அரை கிலோ சர்க்கரை, அரை கிலோ சுத்தி முறை செஞ்சு நம்மளுடைய உப்பு, அதேமாரி அரை கிலோ கருப்பு காவணி, அதே போல் அரை கிலோ வந்து கம்பு, அரை கிலோ சாமை, அதுமாரி இயற்கை சார்ந்த பொருட்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரை அரை கிலோ கணக்கில் ஆயிரம் ரூபாய் மதிப்பானது உங்களுக்கு வந்து நம்ம வந்து கொரியர் பண்ணி விட்ருவோங்க. அல்லது நேரடியாக வந்து கூட வாங்கிக்கலாம். இதில் ஒரு மெம்பர் ஆகிட்டீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு ஐடி போட்டுக்கிறீங்க. ஐடி அப்படின்னே இந்த எம்எல்எம் கம்பெனி ஒரு மாரிலாம் நினச்சாதீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா ஒரு உறவு, ஓகேங்களா, ஒரு நட்பு. நம்மளோட விவி ஆர்கானிக் ஷாப்பில் ஒரு மெம்பர் ஆகுறீங்க, ஒரு ஒரு பயனாளியாக நீங்கள் நம்மகிட்ட மாதம் மாதம் ரெகுலராக அதை வாங்க போகிறீங்க, ஓகேங்களா. அப்போ ஒரு மெம்பர் வாங்கிடுறீங்க, ஓகேங்களா. அந்த நம்பரை வச்சு நீங்கள் ஒரு ஆளை வந்து ரெஃபர் பண்ணுறீங்க, ஒரு ஆளை ஜாயின் பண்ணி வைக்கிறீங்க, அதாவது சேர்த்தி விடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது எதுக்குன்னா ஐந்து பொருள், இது ஆயிரம் ரூபானா ஆயிரம் ரூபா பொருள் தான். இதில் எல்லாமே பில் இருக்கும், பிராண்டட் பாதி பொருள், நம்மளோட பொருள் ஓன் ப்ராடக்ட், அதுக்குமே அதோட வேல்யூ என்ன ஏதுங்கிறதுலாம் நான் சொல்லிடுவேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே செக் பண்ணி விலை மதிப்பும் செக் பண்ணிக்கலாம். இதில் விலை மதிப்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக ஆயிரம் ரூபாய்க்கான ஒரு பொருளாக உங்களுக்கு வந்து அமையும். ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு கட்டின காசுக்கு உங்களுக்கு பொருள் வந்துடுது. அதேமாதிரி மாதம் மாதம் வீட்டுக்கு தேவையானது தான். ஒரு பாயிண்ட் அரை கிலோ சத்து மாவு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. நாட்டு சக்கரை பயன்படுத்தினா நம்ம இந்த வெள்ளை சக்கரையிலேருந்து வரக்கூடிய கெமிக்கல் அட்டாக்லேருந்து கொஞ்சம் மீட்கலாம். அதேமாதிரி உப்பு சுத்தி முறை பண்ண உப்பு உப்பு வந்து நீங்கள் பயன்படுத்துகிறீங்க, உப்பு சுத்தி முறை பண்ண உப்பு பயன்படுத்திங்கன்னா நோய் வாயின்றி நம்ம முன்கூட்டி தடுத்துடலாம். அதுமாரி கருப்பு கவுனி அரிசி உடம்புக்கு வலு தரும், மாப்பிள்ளை சம்பா அரிசி உடம்புக்கு வலு தரும், மூங்கில் அரிசி உங்களுக்கு எது தேவையோ அதை தகுந்த மாரி நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். இதுதான் நான் கொடுப்போம் அப்படிலாம் கிடையாது. நம்மளோட பல இயற்கை சார்ந்த பொருட்கள் வந்து ஃபுட் பொருட்கள் ஃபுட் லைசன்ஸோடு இருக்கும். பல கம்பெனியிலேருந்தும் ப்ளஸ் நம்மளோட ஓன் ப்ராடக்ட்டும் மற்றும் நம்ம போல் நண்பர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கொடுப்பாங்க. அவங்களோட ஓன் ப்ராடக்ட்டும் இதில் வந்து லான்ச் ஆகும். அதாவது மூலிகை தேநீர், ஹெர்பல் டீ, ஓகேங்களா? அது ஒரு இதுதான். இதெல்லாம் வந்து நோய்கள் வராமல் தடுக்கிறதுக்கு மல்டிபிளாக பல நோய்களை தடுக்கிறதுக்கான மூலிகை டீயில் நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கான ஃபார்முலா வந்து சப்மிட் பண்ணி நம்ம கவர்மெண்ட் லைசன்ஸ் வாங்கணும்னு ப்ராப்பராக ஒன் பை ஒன்னாக வந்துடும். இப்போ ஆயிரம் ரூபாய் நீங்கள் கட்டி நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு பொருள் வந்துருச்சு. இப்போ நீங்கள் ஒருத்தர்கிட்ட சொல்கிறீங்க, ஐயோ பரவாயில்லையே இவ்வளோ பொருளா அப்படின்னு அவங்க ஆச்சரியமாக பார்க்குறாங்க. அப்போ வந்து நம்ம மூலிமா வந்து நம்ம கம்பெனியில் மறுபடியும் அவங்க வாங்குறாங்க. அந்த வாங்குறதுக்கு நீங்கள் தான் ரெஃபர் பண்ணுறீங்க. நீங்கள் ஒரு டைம் எங்களுக்கு வாங்கி கொடுக்கணும். அதுக்கு உங்களுடைய பதிவை நீங்கள் கொடுத்தீங்கன்னா நம்ம பதிவு பண்ணிடுவோங்க. அந்த நண்பர் உங்கள் கீழே தான் அவர் வந்து பதிவு பண்ணிருக்கிறார். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு கீழே அவர் பதிவு பண்ணதுனால அவருடைய வருமானம் ஒரு நூறுரூபா, அதாவது இது கம்பெனிக்கு விதிமுறைக்கு உட்பட்டது. நம்மளுடைய லாபத்துக்கு தகுந்த மாரி ஒவ்வொரு டைம் அமௌண்ட் உங்களுக்கு அதிகமாகும், ஒவ்வொரு டைம் அமௌண்ட் குறையும். அதை நான் தெளிவாக சொல்லிடுறேன். உங்களுக்கு இப்போதைக்கு நீங்கள் ஒரு நபரை சேர்த்து விட்டீங்கன்னா அவங்களுக்கு லீகலாக இதில் உள்ள ஃபுட் ப்ராடக்டுடைய பொருளுடைய ஒரிஜினல் விலை ரேட்டுக்கு அவங்களுக்கு வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? அது இல்லாமல் அவங்க மூலிமா இப்போ ஆயிரம் ரூபாய் கட்டுறாங்க பார்த்தீங்களா, எங்களுக்கு இதில் வந்து ஒரு லாபம் இருக்கும். அது பல்காக ஹோல்சேலில் எடுக்கிறதுனால எங்களுக்கு அதிகப்படியாக லாபம் இருக்கும். அதில் வந்து இப்போ எனக்கு ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணுறேன் அப்படின்னா ஒரு இரநூறுபா நமக்கு வந்து லாபம் நிற்கிதுன்னு வச்சுக்கலாம். ஐயோ அவ்வளோ நிற்குமானா அவ்வளோலாம் இருக்காதுங்க. ஒவ்வொரு பொருளில் புதுசாக லான்ச் பண்ணுறீங்க, ஆஃபர் கொடுப்பாங்க. ஆல்ரெடி இருக்கக்கூடிய பொருளில் நம்ம வந்து பெரிய அளவுக்கு டிஸ்கவுண்ட் எதிர்பார்க்க முடியாது. ஓகேங்களா? வளர கம்பெனி நமக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்கும், வளர்ந்த கம்பெனிலாம் அப்படி கிடையாது, டிஸ்கவுண்ட் கொடுக்க மாட்டாங்க. அதனால் ஒரு உதாரணம் சொல்கிறேன், இரநூறுபா எனக்கு லாபம். ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு பொருள் விற்கும் போது நம்ம பல்காக எடுக்கிறதுனால எனக்கான ஒரு பர்சன்டேஜில் ஒரு இரநூறுபா நிற்கிது விற்பனை பண்ணுறதுக்கு இந்த இயற்கை சார்ந்த பொருட்கள் அப்படின்னா, நம்ம வீரூபா விவி ஆர்கானிக் ஷாப்பில் கிடைக்கக்கூடிய அந்த இரநூறுபா ஒரு நபர்லேருந்து வரக்கூடிய எனக்கு இரநூறுபா லாபத்தை நூறுரூபா நீங்கள் சேர்த்து விட்டீங்க பார்த்தீங்களா, நீங்கள் சொல்லி தான் அவர் வாங்குறாங்க போது அவருடைய உங்களுடைய பதிவெண் சொல்லி தான் அவர் வாங்க முடியும். அப்படி வாங்கும் போது உங்களுடைய பதிவின் கீழே அவர் வந்துடுவார். அப்போ அன்னைக்கே உங்களுக்கு நூறுரூபா. ஓகேங்களா? நீங்கள் ஒற்றடியாக ஜிபே மூலிமா வேணும்னாலும் நம்ம அனுப்பி விட்ருவோங்க. இது காசு சேர்த்திட்டு இருக்கணும், ஒரு ஐயாயிரரூவா சேரணும், பத்தாயிரரூவா சேரணும், அப்போ தான் உங்களுக்கு அனுப்புவோம் அப்படிலாம் கிடையாது. ஒருத்தர் ஜாயின் பண்ணி விட்டீங்க, உங்கள்கிட்ட அக்கௌண்ட்டில் வந்து நீங்கள் அக்கௌண்ட்டை செக் பண்ணலாம், நூறுரூபா இருக்குதா, நூறுரூபா இருக்குதுன்னா உங்களுக்கு உடனடியாக ஜிபேவில் அனுப்பணும்னாலும் ஜிபே ஃபோன்பேல நான் உடனடியாக அமௌண்ட் போட்டுவிட்றோம். இல்லை வங்கி கணக்கு போடணும்னாலும் போட்டுவிட்டோம். இல்லையா உங்களுக்கு பொருள் அனுப்பி விட்டுணும், சத்து மாவு அனுப்பணும், சக்கரை அனுப்பணும், இன்னும் வேறு என்ன இயற்கை சார்ந்த பொருட்கள் அனுப்பணும்னா நம்ம உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக அந்த காசுக்கு உங்களுக்கு கொரியரும் பொருள் அனுப்பிடுவாங்க. ஓகேங்களா? அப்படி கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதே நண்பர் மறுபடியும் மறுபடியும் ஓகேங்களா நம்மகிட்ட பொருள் பர்ச்சேஸ் பண்ணுறாருன்னா அவர் மூலிமா உங்களுக்கு எப்பயுமே வந்து லாபம் கிரெடிட் ஆகிட்டே இருக்கும். அப்போ ஒரு பத்து பேர்த்து சேர்த்து விட்றீங்க, ஒரு பத்து பேர்த்துக்கு நூறு நூறுரூபா வந்தால் ஆயிரம் ரூபாய் வச்சுங்களா. இது மாதம் ஒரு டைம் அவங்க எல்லாமே நம்மகிட்ட வாங்குற பொருள் தான். இது எல்லாமே ஒரு ஆயிரம் ரூபாய் ஒரு உடல் ஆரோக்கியத்துக்காக செலவழிக்கிறாங்க மாதத்துக்கு. ஓகேங்களா? அப்போ சத்து மாவு வாங்க போகிறாங்க, நாட்டு சக்கரை வாங்க போகிறாங்க, உப்பு சுத்தி முறை செய்யப்பட்ட உப்பு வாங்க போகிறாங்க, குப்பைமேனி சோப்பு வாங்க போகிறாங்க. இதுமாதிரி இன்னும் பல பொருட்கள் இப்போதைக்கு சின்னதாக லான்ச் பண்ணியிருக்கிறேன். இன்னும் பெரிய அளவுக்கெல்லாம் ஆர்டர் போட்டிருக்கோம். அதெல்லாம் வந்தோட்டி ஒரு ஸ்டோர் மாரி நம்ம வந்து இன்னும் ஃபுட் லைசன்ஸ் வந்து எங்களது எக்ஸ்பயர் ஆயிடுச்சு. நாளைக்கு போய் ரினியூல் பண்ணோம். ரினியூல் பண்ண முன்னாடி இன்னும் ஒரு சில ஒன் ப்ராடக்ட்டுக்கும் ரினியூல் பண்ணோம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெரிஃபை பண்ணிட்டு அப்ரூவல் கொடுப்பாங்க. அப்ரூவல் கொடுத்தோன்னா ப்ராப்பராக அந்த பிஸ்னஸ் வந்து நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஆயிரம் ரூபாய் கட்டி நீங்கள் பொருள் வாங்கிட்டு ஒருத்தர் ஜாயின் பண்ணி விடுறீங்க, அவங்ககிட்ட சொல்கிறீங்க, அவங்க நம்மகிட்ட வாங்குறாங்கன்னா உங்களுக்கு நூறுரூபா கிரெடிட் ஆகும். அவங்க எத்தனை டைம் வருஷத்தில் பத்து டைம் வாங்குறாங்கன்னா உங்களுக்கு அவங்க மூலியமாக ஆயிரம் ரூபாய் கிடச்சிரும். ஓகேங்களா? இது எல்லாமே வாங்காமல் இருக்க போகிறதில்ல. கடையில் வாங்காத என்கிட்ட வாங்க போகிறாங்க. எனக்கு கிடைக்கிற லாபத்தில் உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நான் தரப்போகிறாங்க நீங்கள் சேர்த்து விட்டதுனால. ஏன்னா நீங்கள் தான் ஒரு விளம்பரதாரர். ஓகேங்களா? அதுக்காக உங்களை நான் பயன்படுத்துகிறேன். இது வந்து ஒளிவு மறைவு என்று ஓப்பன் டைப்பாக சொல்லிடுறேன். இதில் வந்து என்னாச்சும் தப்பு தவறு இருந்தால் நீங்கள் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை தாண்டி இந்த ஒரு பிஸ்னஸ் மட்டும் கிடையாது, நீங்கள் இதை உற்பத்தி பண்ண போகிறீங்க. ஓகேங்களா? அதுக்கான பொருட்கள், அதுக்கான காசு எல்லாமே தரப்போறீங்க. இல்லை நீங்களே செஞ்சுட்டீங்க, எனக்கு வந்து விற்று மட்டும் தாங்க அப்படின்னாலும் நான் ஆன்லைன் சேலராக நான் விற்று தர முடியும். ஏன்னா நம்ம போல் நண்பர்கள் எவ்வளோ பேர்த்த இணைச்சாச்சு. ஓகேங்களா? உண்மையிலே இது ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் மாடல்னு உங்களுக்கு தெரியும். இந்த மாடல் யார் வேணாலும் காப்பி அடிக்கலாம், யார் வேணாலும் முன்னேறலாம். ஆனால் இது என்னுடைய உழைப்பு, என்னுடைய டிஃப்ரெண்ட் பிளான். ஓகேங்களா? நான் இப்போ கொடுக்குற மாதிரி மற்றவங்க கொடுப்பாங்கன்னா கொடுக்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா எனக்கு லாபம் வேண்டாம், நான் நண்பர்களை ஃபஸ்ட்டு சம்பாதிக்கிறேன், பின்னாடி லாபத்தை பார்த்துக்கிறேன். மற்றபடி எனக்கு ஒரு பிஸ்னஸ்ங்கிறது இது மட்டும் கிடையாது. எனக்கு யூடியூப்லேருந்து சம்பளம் வருது, இதில் நான் என்ன வேற எதுவும் சம்பாதிச்சிருவேன். ஓகேங்களா? அதாவது படித்தவர்களுக்கு ஒரு வேலை, படிக்காதவர்களுக்கு பல வேலைம்பாங்க. இதுக்கு வந்து எதையுமே நான் கடத்த கொடுத்த வாங்கிலாம் எந்த ஒரு பிஸ்னஸும் ஆரம்பிக்க மாட்டேங்க. சிறு துளி பெருவெள்ளம் சேமிப்பில் நான் வந்து சின்ன சின்னதாக ஆரம்பிக்கிறேன். மற்ற எங்கள் நண்பர்கள் என் கூட இணைஞ்சு பார்ட்னர் ஆகிறாங்க. நான் ஒர்க்கிங் பார்ட்னர் தான் ஒன்லி. ஓகேங்களா? அவங்க வளர்ந்தாலும் அதை பற்றி பிரச்சனை இல்லை. அவங்களால செய்ய முடியல நான் அதை எடுத்துக்கிட்டு செஞ்சிருவேன். ஏன்னா எனக்கு அனுபவம் வந்துடும் அதுக்குள்ளார. இதுமாதிரி பல தொழில் நான் அனுபவப்பட்டிருக்கிறேன். ஓகேங்களா? விழுந்து எந்திரிச்சதுனால தான் இன்றைக்கி துணிச்சல கடமே இல்லை. ஓகேங்களா? எனக்கு வாழ்க்கையில் கடன் கிடையாது. நாளை பின்ன கடன் வந்தாலும் அதை பயம் கிடையாது, ஏன்னா கட்டிடுவேன். ஏன்னா தொழில்நுட்பம் இங்கே இருக்குது. அதேமாரி பயந்தவனுக்கு பல நாள் சாவு, துணிந்தவனுக்கு ஒரு நாள் சாவு. துணிந்தால் எதையும் வெற்றி காணலாம். ஓகேங்களா? ஒருத்தர் காலை வாரி விட்டு அவர் மேலே ஏறி மிதித்து போகிறதுங்கிறது வந்து இன்றைக்கி வந்து தவறான ஒரு செயல். ஆனால் ஆல்ரெடி காலை வாரி விட்டாங்க, விழுந்துட்டீங்க, உங்களை தூக்கி விடுறதுக்கு இங்கே வராங்க, வரத்துக்கு லேட் ஆகுது. இப்போ நான் வந்து உங்களை தூக்கி விட்றேன். இப்போ அந்த மாரி தான் நீங்கள் கருதணுங்கிறத சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ வந்து விடைபெறுவது நான் உங்கள் பிபி. நன்றி, வணக்கம்.